உன்னை நான் உயர்வானவன் நினைச்சேன், நீயும் கீழே தானே நிரூபிச்சிட்டல. நீ ஜெயராஜி பொறுப்பானவன் நினைச்சிட்ட, இல்ல நானும் சராசரி தானே நிரூபிச்சிட்டல. நீ
அது வந்துமா.
நீ உண்மையிலே அவன் மனசை விரும்பி இருந்தா தனியா கூட்டிட்டு போயிருக்க மாட்ட. ஊர் உலகத்துக்கு முன்னாடி தான் நேசிக்கிறவள இவ தான் என் மனைவி, எனக்கு சொந்தமானவான்னு நிரூபிக்காம அதுக்கு முன்னாடி அவளை அடையணும்னு நினைக்கிற பாரு, அங்க காதல் ஜெயிக்கல, உங்க இச்சை தான் ஜெயிச்சிருக்குது.
அம்மா, அது வந்துமா,
நீ எனக்கு எந்த விளக்கமும் கொடுக்க தேவையில்லை. என்ன சூழ்நிலைன்னு நல்லா தெரிஞ்சும் வேண்டாத வேலை பாக்குறவனுக்கு புத்தி இல்லைன்னு அர்த்தம். இப்ப ஏதாவது ஒண்ணு நடந்தா நீ அவளை கல்யாணம் பண்ண முடியுமா? சொல்லு ஜெயராஜி. இல்ல உங்க காதல கொச்சப்படுத்த போறியா? சொல்லு.
அது உணர்ச்சி வசப்பட்டுட்டேன்.
மனசை அடக்கி ஆளாதவன் இந்த உலகத்துல ஜெயிக்கவே முடியாது. இந்த உலகத்துல நம்ம அடக்கி ஆள வேண்டியது நம்ம மனசை மட்டும்தான். இந்த மனசை அடக்கி ஆண்டுட்டா இந்த உலகத்தையே நீ ஜெயிக்கலாம். நம்ம எல்லாம் இந்த பாவமான உலகத்துல படைச்ச இறைவன் அதே இறைவன் தான் நமக்கு இந்த மனசையும் கொடுத்திருக்காரு. ஏன் தெரியுமா? எப்பேற்பட்ட பாவத்தையும் வெல்லக்கூடிய சக்தி இந்த மனசுக்கு இருக்குது. மிகப்பெரிய சக்தி நம்ம கிட்ட இருக்கும்போது உன்னால இந்த மனசை அடக்கி ஆள முடியலன்னா நீ தோத்து போயிட்டேன்னு அர்த்தம். நீ விரும்பின பொண்ண பாக்குற, பேசுற, அவ்வளவுதான். அதுதான் காதலுக்கு அழகு. அதுக்கடுத்து எல்லை தாண்டது வேற.
அம்மா, சரிம்மா சரிம்மா.
சாரி, அவன் தான் புத்தி கடுதனமா இருக்கானா? உனக்கு அறிய வேண்டாம். பிறப்பிலே அச்சம் மடம் நாணம் பெண்களுக்கு இயற்கையாவே உண்டு. அது உனக்கு இல்ல
அம்மா, அவ சின்ன பொண்ணுமா, அவளை திட்டாதீங்கம்மா.
தெரியுதுல? அவ சின்ன பொண்ணுன்னு உனக்கு தெரியும்ல? தெரிஞ்சு இந்த வேலை பார்த்துருக்க நீ. ஏதோ ஒண்ணு விபரீதமா நடந்து அவளை நீ கரம் பிடிக்க முடியுமா? சொல்லு.
மனசுக்கு தெரிஞ்சது புத்தி கேட்கல.
அப்ப நீ படிச்ச எதுக்கு? புத்தி வேலை செய்யலன்னா நீ படிச்ச எதுக்கு?
தப்புதான், நான் எப்பவுமே அவளை ஹாஸ்டல்ல கொண்டு விட்டுட்டு வந்தது.
போ, முத அதை செய். இதுதான் நீ அவளை பாக்குறது கடைசி. உனக்கு நீ பாக்கிறதுக்கு கூட நான் பெர்மிஷன் கொடுக்க மாட்டேன்.
சரிங்கம்மா.
உண்மையிலே நீ அவன் மனசு மட்டும் தான் விரும்பினா அவளுக்காக காத்துரு.
சரிம்மா.
போ, திரும்பி பார்க்காம போ.
சரிங்கம்மா, சரிங்கம்மா.
இதுக்கப்புறம் நான் எச்சரிக்க மாட்டேன், பலான்னு அரைஞ்சிருவேன்.
பாட்டி பாட்டி சாரி பாட்டி.
ஒரு ஆம்பளை எங்க கூப்பிட்டாலும் போயிருவேன். கேட்டா உசுறு குசுரா காதலிக்கும், அதனால போனுங்க அப்படின்னு. உன்னை தொட்டு தாலி கட்டுற வரைக்கும் அவனுக்கு சொந்தம் கிடையாது, அத புரிஞ்சுக்க. ஊரறிய உலகறிய சொந்த பந்தம் முன்னாடி உன் கழுத்துல தாலி கட்டுற வரைக்கும் அவனுக்கு சொந்தம் கிடையாது. விரும்பிட்டா சொந்தம் நினைக்கிற. யார் மனசு யாருன்னு நமக்கு தெரியாது. இங்க ஒண்ணு நேசிக்கலாம், வெளியில இன்னொருத்தவங்க நேசிக்கலாம். எப்படி உனக்கு சொந்தமா இருக்க முடியும்?
சாரி பாட்டி, சாரி பாட்டி.
ஒரு திருப்பி நம்ம மானத்தை இழந்தோம் வாழ்நாள் முழுவதும் நரகம்தான். நீ இப்ப உலகத்தையே ஆதாயப்படுத்தினாலும் ஒரு பிரயோஜனம் கிடையாது. நம்ம கிட்ட இருக்க பொண்ணோ பணமோ எதுவுமே உயர்ந்தது கிடையாது. ஒரு பெண்ணுகிட்ட இருக்கிற மானம் தான் உயர்ந்தது. அந்த மானத்தை ஈஸியா பறி கொடுக்க போயிருக்க. அவன் நல்லவன் தான் இல்லங்கள, ஆனா அவன் ஆம்பளைங்கிறத நீ மறந்துட்ட. அங்க அவன் நல்லவங்கிறத விட அவன் ஆம்பளைங்கிறதான் ஜெயிச்சிருக்குது. எப்படியாவது உன்னை அனுப்பிச்சா போதும்னு நினைச்சிட்டான். அங்க நல்லவன் தோத்து போய் அங்க ஆம்பளைங்கிற எண்ணம் தான் ஜெயிச்சது. அது அவன் தவறு இல்ல, அவன் பொறுப்பு. ஆனா உனக்குன்னு ஒரு பொறுப்பு இருக்குல்ல, எதை பாதுகாக்கணும் எப்படி இருக்கணும்னு உனக்கு தெரியல.
தெரியும்.
முத ஈஸியா துள்ளி குதிச்சுட்டு போக வேண்டியது, எல்லாத்தையும் பறி கொடுத்தவரு அப்படா அம்மாடன்னு பதற வேண்டியது. பெத்தவங்களையும் வேதனைப்படுத்தி சுத்தி இருக்கவங்களையும் வேதனைப்படுத்தி போ, முத படிக்கிற வேலையை பாரு போ.
சாரி பாட்டி.
நீ நல்லவனை தேர்ந்தெடுத்த, அதுல எந்த தவறும் இல்ல. ஆனா அதுக்குன்னு சில வரமுறை இருக்குது, காலங்கள் இருக்குது, நேரங்கள் இருக்குது. எல்லாம் அதினதில நடக்கணும். சும்மா இஷ்டத்துக்கு கண்ட நேரத்துக்கு எல்லாம் நடக்க கூடாது. போ, முத படிப்பை பாரு போ.
பாட்டி காப்பி கேட்டாங்க, ஆனா காப்பி பவுடர் எங்க இருக்குன்னே தெரியலையே. அம்மா வேற எதையோ இருக்குன்னு சொன்னாங்களே, எல்லா பக்கம் தேடி பார்த்துட்டேனே, காப்பி பவுடர் மட்டும் காணவே இல்ல. ஒருவேளை கடையில போய் வரணுமோ? பாட்டி வேற காப்பி கேட்டாங்களே, இப்ப என்ன பண்ண?
அக்கா அக்கா இல்ல
இல்ல மாமா, வீட்ல ஒருத்தர் கூட இல்ல. அத்தை அம்மா எல்லாருமே கோயிலுக்கு போயிருக்காங்க.
எல்லாரும் போயிருக்காங்களா? ஏதாவது விசேஷமா?
இல்ல மாமா, எல்லாரும் ஒன்னா பொண்ணு ஆசைப்பட்டாங்களா, அதான் ஒன்னா போயிருக்காங்க. போய் அரை மணி நேரம் தான் ஆகுது, வரதுக்கு எப்படி நேரம் ஆகும். ஏதாவது வேணுமா மாமா?
இல்ல பசிச்சது அதான் வந்தேன்.
ஐயோ, இங்க காப்பி பவுடர் எங்க இருக்குன்னு எனக்கு தெரியாது. இதுல சாப்பாடு வரையா? மாமா ஏதாவது சாப்பிடுறீங்களா?
ஏதாவது அக்கா செஞ்சு வச்சிருக்காங்களான்னு பாரு.
வீட்டையே தொடச்சு வச்சுட்டு போயிருக்காங்க, என்னன்னு தெரியல. எப்பவுமே சமைச்சு வச்சிருவாங்க, இன்னைக்கு ஒண்ணுமே காணும்.
அப்பெல்லாம் நம்ம வீடு இருக்காத, தேடி பாரு ஏதாவது இருக்கும்.
நான் வீடு முழுக்க தேடிட்டேனே.
வாய்ப்பே இல்ல. செம்மொழி அக்கா அப்படி ஒரு நாள் வீட்டை தொடச்ச மாதிரி வைக்க மாட்டா. அட்லீஸ்ட் கஞ்சாவது இருக்கும் பாரு.
மாமா கூட இவ்வளவு தெரிஞ்சு வச்சிருக்காரு, எனக்கு தான் அறவே தெரியாம இருந்திருக்குது. ஒண்ணு பண்ணுங்க மாமா, இந்த காப்பி பவுடர் மட்டும் எங்க இருக்குன்னு சொல்லி கொடுத்துட்டீங்கன்னா நான் உங்களுக்கு சாப்பாடு எங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சிருவேன்.
என்ன காப்பி போட்டு அந்த ஸ்லாப்ல தான் இருக்கும்.
எந்த ஸ்லாப்ல?
உன் தலைக்கு மேல இருக்க அதுலதான் இருக்கும்.
உமக்கு கூட தெரிஞ்சிருக்கு, எனக்கு ஒரு மண்ணும் புரியல. ஆமா, அங்கதான் இருந்திருக்கு.
என்ன இருக்கா என்ன?
எனக்கு தெரியும் மாமா, ஆனா அது எனக்கு எட்டாதுல, அதான் உங்ககிட்ட கேட்டேன்.
வேலை கதைக்கு புள்ள சத்திரமா. என்ன பாக்குற?
இப்ப என்ன சொன்னீங்க?
வேலை செய்து தரட்டாலும் சாக்கு போக்கு நல்லா சொல்றல. உனக்கு காப்பி போடுறா எங்க இருக்குன்னு தெரியல. இல்ல வேலை சாப்பாடு வேலை செஞ்சு கொடுத்துடலாம். உன்னை நம்பி நான் இருக்க வேண்டியதான். தூர போ, நான் ஏதாவது இருக்கான்னு பாக்கேன்.
என்ன ரொம்பதான்? எனக்கும் எல்லாமே தெரியும்.
சீனி டப்பா எங்க இருக்குன்னு சொல்லு பாப்போம்.
அத்தி காப்பி போடுறதுக்கு அதுவும் தேவைதானே, அதையும் நான் மறந்துட்டேன். ஏன் காப்பி போடுற பக்கத்துல தான் இருக்கும், இது கூட எனக்கு தெரியாதா?
சத்தியமா சொல்றேன், எட்டு மிதிச்சு வச்சுக்க கிணத்துல போய் விழுந்துருவேன். முழிக்கிறத பாரு, திருவிழால காணாம போன புள்ள மாதிரி ஓடின்னு சொல்லிட்டேன்.
இப்ப என்ன தப்பா சொல்லிட்டேன்?
முழிக்கிறத பாரு, மீனாக்கா முழிச்ச மாதிரி ஓடிடு.
என்னங்க சீனி டப்பா எங்க இருக்குன்னு கேட்டியா? காப்பி போடுற பக்கத்துல தானே இருக்குன்னு சொன்னேன்.
ஒரு நேரத்துக்கு இருபது பேருக்கு காப்பி போடணும். அப்படி போட வேண்டிய சீனியா அந்த கண்ணாடி டப்பாக்குள்ள வச்சிருக்காங்களாங்கோ. இந்த இருக்கு கீழே வாளி, அது நிறைய இருக்கும் பாரு.
ஆமா, இது எனக்கு தெரியாதாங்க.
தெரியும் உனக்கு.
தெரியும்.
இவன் இன்னைக்கு என்கிட்ட நிஜமாவே உதவாங்கன்னு நினைக்கிறேன். சரி, இஞ்சி எங்க இருக்குன்னு சொல்லி பாப்போம்.
காபிக்கு தான் இஞ்சி தேவைப்படாத.
அடா அடா அடா, எக்க பெத்த பிள்ளைக்கு என்ன அறிவு, பரவாயில்லையப்பா, இதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கிய.
என்ன ரொம்ப தான் ஓட்டுவியா? எனக்கு இதெல்லாம் நல்லாவே தெரியும்.
இல்ல காப்பிக்கும் இஞ்சி தட்டி போட்டுருவோன்னு பார்த்தேன். சரி சரி போ போ
எவ்வளவு கேவலப்பட முடியுமோ அவ்வளவு கேவலப்பட்டுட்டேன். போறேன் போறேன்.
போடி, எனக்கு யாராவது
ஏன் அவ்வளவு பசியோ?
கொல்ல பசி தள்ளு. நீயா தள்ளுறியா இல்ல தள்ளி விடட்டுமா?
போக முடியாது, நான் இங்கதான் நிப்பேன். என்ன பண்ணுவ படிக்கல பாப்போம்.
இங்க பார், உனக்கெல்லாம் பொண்ணு தரடு தான் லைக் இரு உனக்கு.
தள்ளிட்டேன், தள்ளி போயிட்டேன்.
அந்த பயம் இருக்கட்டும்.
நான் வந்து போயிருவேன். சொன்ன மாதிரி எட்டி எட்டி மிதிச்சிடக்கூடாது. வீட்டுல இருக்க ஆம்பளைங்க கூட எல்லாம் தெரியுது, நான் தான் தெரிஞ்சுக்காம இருந்துட்டேன். ரொம்ப தப்பு பண்ணிட்டேன்.
மினுக்குனா மட்டும் போதாது, வீட்டுல என்னென்ன சாமான் எங்க இருக்குன்னு தெரிஞ்சு வச்சுக்கணும்.
உங்களா? சாரி மாமா, சாரி மாமா.
ஓ, நீ நம்பி அம்மா காப்பி போட சொன்னாங்க பாரு, எந்திரிச்சு ஓடின்னு சொல்லிட்டேன். முத ஒழுங்கா நடக்க பாரு, அப்புறம் நீ காப்பி போட்டு கொடுக்கலாம். நானே எங்க அம்மாக்கு போட்டு கொடுத்துக்கிறேன். ஒழுங்கா எந்திரிச்சு ஓடின்னு சொல்லிட்டேன்.
என்ன என்ன ஆச்சுது?
ஒண்ணும் இல்ல பாட்டி, காப்பி போட வந்தேன். எனக்கு எந்த பொருள் எங்க இருக்குன்னு தெரியல.
சும்மா இருக்க நேரம் அதை கேட்டு தெரிஞ்சுக்கிட மாட்டேன்.
சாரி பாட்டி.
வீட்டுல எல்லாரும் எப்பவும் இருக்க முடியாது, இருக்கணும் அவசியமும் கிடையாது. நமக்கு தேவையானதை நாம தெரிஞ்சு வச்சுக்கணும், புரியுதா?
அம்மா எனக்கு ரொம்ப கோவமா இருக்காங்க, என்னாச்சுதே? அம்மா நான் போட்டு கொண்டு வரேன்.
சரி, நான் இன்னைக்கு ஒரு கேஸ் விஷயமா வெளியில போகணும், சீக்கிரம் போட்டு கொண்டு வா.
ஓ சரிங்கம்மா.
இனிமே இருக்கு நீ வெட்டியா நின்னுக்கிட்டு வெளியில போ.
சரிங்க பாட்டி, சரிங்க பாட்டி.
சாரி, முத எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்க பழகு.
அம்மா ஏதாவது பிரச்சனையாம்மா?
அதெல்லாம் ஒண்ணு இல்ல, நீ காஃபி போடு.
அம்மா இப்படி இருக்க மாட்டாங்களே, எதுக்காக அம்மா இப்படி இருக்காங்க? நானும் காலையில இருந்து பாக்குறேன். ஜெயராஜனுக்கு திட்டு விழுந்தாச்சு, விக்கிரனுக்கும் திட்டு விழுந்துட்டு, தருணுக்கும் திட்டு விழுந்தாச்சு. என்ன நடக்குது ஒன்னும் புரியலையே. அம்மா இப்படி எல்லாம் வெளியே கோவப்பட மாட்டாங்களே.
அக்கா எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்குக்கா. அக்காலாம் வேண்டாம், கயல்னு கூப்பிட்டா போதும். ஐயோ நீங்க எவ்வளவு பெரியவங்க, உங்களை போய் நான் பேச சொல்ல முடியுமா? நீங்க கலெக்டருக்கு முடிச்சு அஞ்சு வருஷம் இருக்காதே. இல்ல, அதோட கம்மியா தான் ஆகுது. எப்படினாலும் நீங்க என்னோட ரொம்ப மூத்தவங்க, அதான் நான் உங்களை அக்கான்னு கூப்பிடுறேன். சரி, எனக்கு வேலை இருக்கு, நான் கிளம்புறேன். ஐயோ இருங்கக்கா, எல்லாரும் கோயிலுக்கு போயிருக்காங்களா, நம்ம என்ன அதை பேசிட்டு இருக்கலாம்க்கா. இல்லைன்னா எனக்கு ரொம்ப போர் அடிக்கும்க்கா. நீங்க ரொம்ப அழகா பேசுறீங்கக்கா, இங்கே இருங்கக்கா. பாட்டி,
என்ன
இந்த அக்காவை இங்கே இருக்க சொல்லுங்களேன்.
ஒருத்தங்க நம்மளை இப்படி கூப்பிடுறது பிடிக்கலன்னு சொன்னா அப்படி கூப்பிடாத. நான் அப்படித்தான் கூப்பிடுவேன்னு கூப்பிட்டா அது அவங்களை இன்சல்ட் பண்ண மாதிரி ஆயிரும். புரியுதா?
பாட்டி அவங்க ரொம்ப மூத்தவங்க பாட்டி, அது எப்படி பாட்டி பேசலி கூப்பிட முடியும்? அக்கா தானே கூப்பிட முடியும். அக்கான்னு கூப்பிடுறதானே பாட்டி ரெஸ்பெக்டா இருக்கும்.
அவ உன்கிட்ட இருந்து கிடைக்கிற ரெஸ்பெக்ட் எதிர்பார்க்கல, இந்த சமுதாயத்துல இருந்து கிடைக்கிற ரெஸ்பெக்ட் தான் எதிர்பார்க்கறான். புரியுதா?
என்ன ஒண்ணுமே புரியல.
ஒருத்தங்க ஒண்ணு செய்யாதன்னு சொன்னா செய்யாத, மீறி அதிக பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காத.
என்ன என்ன ஆச்சுது?
பாட்டி என்ன திட்டுறாங்க. ஐயோ இல்லம்மா, அவங்க திட்டல, சொல்லிக்கிட்டு தான் இருந்தாங்க. இல்ல பாட்டி என்ன திட்டுனாங்க. அவங்க உனக்கு சொல்லி கொடுத்தாங்க, திட்டல. திட்டுறதுக்கும் சொல்லி கொடுத்ததுக்கும் உனக்கு வித்தியாசம் தெரியாதா?
என்ன இப்போ? ஆ, என்ன விஷயம் பெருசா கேட்டு இருக்கீங்க? என்ன?
ஒண்ணு இல்ல, நான் சரியான பாட்டி சொன்னேன். அவங்கள அக்கான்னு கூப்பிட்ட இதுல என்ன பாட்டி தப்பு இருக்குது? நீங்க தான் பாட்டி தப்பா பேசிட்டு இருக்கீங்க.
சரி விடு, இப்ப என்ன? அம்மா தானே, இப்ப ஏன் நீ பெருசு படுத்திட்டு இருக்க?
இல்ல பாட்டி என்ன திட்டினாங்க. பாட்டி எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஆனா என்ன பாட்டி இப்ப திட்டாங்களா, அதான். இங்க பாருமா, கொஞ்சம் நம்மளை சுத்தி இருக்கிறவங்க மனசையும் பார்க்கணும். நம்ம பேசுற பேச்சு மற்றவங்களை எந்த அளவுக்கு காயப்படுத்துங்கிறத பார்த்து தான் பேசணும். நம்ம ஒரு பக்கமா எப்பவும் பேசக்கூடாது. நம்ம பக்கம் இருக்க நியாயத்தை மட்டுமே பேசக்கூடாது. சரி, உன் பக்கம் நியாயம் இருக்கலாம், ஆனா அதே நேரத்துல நீ அதை அப்படி சொன்ன அந்த அம்மா மனசு வேதனைப்படணும்னு நீ யோசிக்க மாட்ட. நான் தப்பா எதுவும் சொல்லல, நான் சரிதான் சொன்னேன். நான் டக்குன்னு ஒருத்தங்களை காட்டி கொடுக்க கூடாது. அவங்க உன்னை பேசும்போது வேற யாரும் பக்கத்துல இல்லையே. ஆ, இன்னொருத்தவங்க வந்தோன்னா அவங்கள காட்டி கொடுக்க கூடாது. அப்படியே நீ நியாயம் கேட்கறதா இருந்தாலும் அவங்க கிட்ட தானே நீ கேட்டிருக்கணும். இன்னொருத்தவங்களை வச்சுக்கிட்டு நீ நியாயம் கேட்க கூடாது. என்ன எல்லாரும் ஆளுக்கெல்லாம் என்ன பேசுறீங்க? நம்ம இப்படி எடுத்தறிஞ்சு பேசுனா ஒதுங்கிதான் வாழணும். ம், நான் கிஷோர் மாமா கிட்ட பேசிட்டு வரேன். கிஷோர் மாமாவா? என்ன மாமா? நான் முதல்ல இருந்து கிஷோர் மாமா தான் கூப்பிடுவேன். சரி.
அம்மா, அந்த பொண்ணை ஏமா திட்டுறீங்க? அதுக்கு அம்மா அப்பா யாருமே இல்ல. நம்ம வீட்டுக்கு அடைக்கலாமா வந்திருக்கு. அது சின்ன பொண்ணு தானே, புரிஞ்சுக்க மாட்டீங்களா?
ஒருத்தன் தெரியாம ஒருத்தர் சாக்கடையில விழுந்தா அவனை தூக்கி விட்டு குளிச்சாத்தி பறக்கி பவுடர் கிட்ட அடிச்சு விட்டு சாக்கடையிலே விழுந்து அடையாளம் தெரியாம பாத்துக்கலாம். ஓயாம போய் சாக்கடையில விழுந்துறவன எவ்வளவு நேரம் குளிச்சாத்தி பைக்கி வச்சாலும் அவன் திரும்ப திரும்ப போய் சாக்கடையில தான் விழுவாங்க. இருக்க சிறந்த உதாரணம் நீதான். இப்பவும் சொல்றேன், பெத்த புள்ளன்னு நான் பார்க்க மாட்டேன். செஞ்ச பாவத்துக்கு தண்டனை கொடுத்துட்டு போயிருவேன். தெரியாம நீ கையில் வாழ்க்கையில விளையாடல, தெரிஞ்சுதான் நீ கையில் வாழ்க்கையில வந்த.
அம்மா, என்னம்மா சொல்றீங்க? என்ன உளறிட்டு இருக்கீங்க?
குற்ற உணர்ச்சிலாம் உனக்கு கிடையாது. நம்மளால ஒத்தி வாழ்க்கை போச்சுது, நாமளே போய் அவளுக்கு திரும்ப வாழ்க்கை கொடுக்கவா அப்படிங்கிற ஈகோ, கேவலமான புத்தி.
இல்லம்மா, என் மனசுக்கு ஒத்துக்கல.
எப்படி ஒத்துக்கணும்? அவ வாழ்க்கையை நாசம் பண்ணவனே நீ தானே. இங்க இருக்க யாருக்கு வேணாலும் உண்மை தெரியாம இருக்கலாம். அன்னைக்கு எனக்கு எல்லா உண்மையும் தெரியும்.
என்னம்மா என் மேல சும்மா சும்மா பழி போட்டுக்கிட்டு? நீங்க புத்திசாலி தான், ஆனா உங்க புத்திசாலி தானே ஏன்ட்ட காட்டாதீங்க.
டேய், நீ யாருன்னு எனக்கு தெரியும். தேன்மொழியை ஒரேடியா உன் வாழ்க்கையில இருந்து வெளியில போகணும்னா ஆதிரா கொடுத்த பிளான் உனக்கு சரியா பட்டுச்சுது, அப்படிதானே? நாம இப்படிலாம் பண்றோமே, அங்கே ஒரு பொண்ணு இருக்காளேன்னு கொஞ்சம் கூட நீ யோசிக்கல. ஆதிரா காதாம்பரி விரிச்ச வரையில அந்த டாக்டர் விழுந்த மாதிரி நீயும் விழுந்த. அந்த டாக்டர் ஒரு படி மேல போய் தான் வாழ்க்கைய நாசம் பண்ணிட்டு ஆதிரா சொன்ன இழுப்புக்கெல்லாம் போனா. அந்த டாக்டர் பையனுக்கு தேன்மொழியை பத்தி சொல்லி சொல்லி அவன் மேல தீராத மோகத்தை உருவாக்குனா ஆதிரா. அவனும் படிச்சதை மறந்து ஒரு பொண்ணு மேல உள்ள மோகத்துல தன்னை நம்பி வந்தவளை கொடுமைப்படுத்தினான். அதெல்லாம் உனக்கு நல்லாவே தெரியும், அப்படிதானே? அந்த டாக்டர் கையில எவ்வளவு கொடுமைப்படுத்தினா, எவ்வளவு சித்திரவதைப்படுத்தினா, எவ்வளவு அலங்கோலப்படுத்தினா எல்லாம் உனக்கு தெரியும். உனக்கு விடுதலை கிடைச்சா போதும். ஒரு பொண்ணு வாழ்க்கை என்ன நீ போனா என்னன்னு நீ கண்முடித்தனமா இருந்துட்ட. உனக்கு மிதப்பே படிச்சிருக்கோம், கை நிறைய சம்பத்தியம் பண்றோம், இவ போனா இன்னும் ஆயிரம் பேர் நமக்கு கிடைப்பா, நம்ம எதிர்பார்த்த மாதிரி நமக்கு கிடைப்பான்னு உனக்கு மிதப்பே.
அப்படின்னா அம்மா, முத எனக்கு என்ன இருந்தது சரிதான், ஆனா அப்படிலாம் இல்லம்மா.
கொன்னுருவேன் போயிரு.
அம்மா, அதுக்கு தான் ஆயிரம் வாட்டி மன்னிப்பு கேட்டுட்டேன். நான் செஞ்ச தப்பு தானே சொல்லிட்டேன். திரும்ப ஏமா எனக்கு தண்டனை கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க? நான் தெரியாம செஞ்ச ஒரே ஒரு தப்பு அது மட்டும்தான். தெரியாம எனக்கு திரும்ப திரும்ப தண்டனை கொடுத்துட்டே இருக்கீங்க.
ஒரு பாவத்தை செஞ்சுட்டு ஈஸியா அதுல இருந்து வெளியில வந்துட்டோம், இதுக்கப்புறம் அந்த பாவத்துக்கும் நமக்கும் சம்பந்தமே இல்லைன்னு யாரும் நினைச்சிடாதீங்க. பாவம் அது தொடர்ந்துகிட்டு தான் இருக்கும். ஒரு திருப்ப ஒரு பாவத்தை செஞ்சா அந்த பாவத்தோட தொடர்ச்சி தொடர்ந்துகிட்டு தான் இருக்குமே தவிர அதுக்கு முற்றுப்புள்ளி கிடையாது.
அம்மா, அப்ப எனக்கு விடுதலையே இல்லையா? நான் அதுல இருந்து முழுசா வெளியில வந்துட்டேன். இப்ப அவளுக்குன்னு ஒரு வாழ்க்கை அமைச்சுக்கிட்டு அவ போயிட்டா. இப்ப நான் தானே சும்மா இருக்கேன்?
அவன் எந்த தப்பும் பண்ணலையே, தப்பு பண்ணது நீ தானே.
தப்பு செய்யாதவன் தண்டனை அனுபவிச்சாம்னா அதை விட ரெட்டிப்பா சந்தோஷமா வாழ போறான்னு அர்த்தம். உன்னால காயப்பட்டு அசிங்கப்பட்டு வாழ்க்கை இழந்து போனவ தேன்மொழி, அவ நல்லா இருப்பா. ஏன்னா அவ எந்த தப்பும் பண்ணல. சரி, உன்னால பாதிக்கப்பட்டவ தானே கையிலே. இனி அதை எல்லாத்தையும் மறந்து அந்த பொண்ணு கூட சந்தோஷமா வாழுவான். அந்த பொண்ணுக்கு ஒரு வாழ்க்கை கிடைக்கும். எதையாவது நீ யோசித்து பாக்கியாடா? அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணதுக்கு ஆயிரம் பேர் வரதான் செய்வாங்க. ஏன்னா உத்தியோகம் அப்படி. அப்படி அவ கல்யாணம் முடிக்க நினைச்சிருந்தா அவ எப்பவும் முடிச்சிட்டு போயிருக்கலாம். அவ கிட்ட இருக்க சொத்துக்கும் மதிப்புக்கும் யார் வேணாலும் வரதான் செய்வாங்க. அவங்க அதை எதிர்பார்க்கல. நல்ல குடும்பம், நல்ல சூழ்நிலை, இததான் அந்த பொண்ணு எதிர்பார்த்து வந்திருக்கு. நீ இப்படிப்பட்டவன் உன்னை பத்தி முழுசா தெரிஞ்சதுக்கு அப்புறமும் உன் மனசுல ஒரு ஓரமா வாழ்ந்தா போதும், இந்த குடும்பத்துல வாழ்ந்தா போதும்னு நினைச்சு வந்திருக்கா. இப்பவும் நீ அந்த பொண்ணை ஏமாத்திக்கிட்டு தானடா இருக்க. அவ அந்த டாக்டர் தான் கல்யாணம் பண்ணா. அவன் போனதுக்கு அப்புறம் தன்னந்தனியா நல்ல பொண்ணா உத்தமியா வாழ்ந்துட்டு இருக்கா. ஆனா நீ மறுபடியும் அந்த பொண்ணுக்கு தீங்கு செஞ்சிடாத.
அம்மா, நானும் எல்லாத்துல இருந்து வெளியில வந்துட்டேம்மா. இனி வாழ்க்கையில எந்த பாவத்தையும் கனவுல கூட செஞ்சிடக்கூடாதுன்னு ரொம்ப தெளிவா இருக்கேம்மா.
தெளிவா இருந்ததான் எனக்கு கையில கல்யாணம் பண்ணிருப்பேடா.
அது என்னமோ எனக்கு தெரியலம்மா, அவன் மேல எனக்கு காதலே வர மாட்டேங்குது.
காதலி வர மாட்டேங்குதா?
அவ பார்த்தா எனக்கு ஏதோ பெரிய பொண்ணு மாதிரியும் அவன் மெச்சூர்டா இருக்கிறாமா, எனக்கு பிடிக்கலம்மா.
மறுபடியும் மறுபடியும் தலையில மண்ணள்ளி போடாத. ஒரு பொண்ணு மெச்சுடாவும் தெளிவாவும் கிடைக்கிறது வரண்டா. நீ ஆசைப்படுறது இச்சைக்கு, கேவலமான இச்சைக்கு. அது ரெண்டு நாளைக்கு கூட உதவாது. ஐயோ, ஒரு மெச்சூர் இல்லாத பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டமேனே தினம் நீ தாண்டா பொறுப்ப தலையில சுமக்கணும். அவங்க விளையாட்டு பிள்ளையா காலத்துக்கு இருப்பா. அதை உன்னால ஏத்துக்க முடியும், அதை அனுசரிச்சு போக முடியும்னா நீ யார வேணாலும் கல்யாணம் பண்ணிக்க. ஆனா நல்ல வாழ்க்கைக்கு நல்ல மெச்சூரான பொண்ணு தான் தேவை. இல்லற வாழ்க்கைக்கு பொறுப்புள்ள பிள்ளை தான் தேவை.
புரியுதுமா, ஆனா என் மனசு ஏத்துக்க மாட்டேங்குதே.
எனக்கு இப்படி இப்படி தான் இருக்கணும்னு சொல்லி நீ கல்யாணம் முடிச்சனா அந்த ஆசை இப்போ இல்ல, எப்பவுமே வாழ்க்கையில மனுஷனுக்கு நிறைவேறாது. நமக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கோ அதை வச்சு சந்தோஷப்படுறதா வாழ்க்கை தான் சந்தோஷமா இருக்கும். ஏன் தேன்மொழி பண்ணாத குறும்புத்தனமா, அவகிட்ட இல்லாத சேட்டையா, அவகிட்ட இல்லாத புத்திசாலித்தனமா, அவகிட்ட இல்லாத படிப்பா அறிவா உனக்கு திருப்தி கொடுத்தது? அவ உன் கண்ணுல போலனா ஆயிரம் பேருக்கு அவ பிடிச்சவளா இருந்திருப்பா, லட்சம் பேருக்கு அவ பிடிச்சவளா இருந்திருப்பா. உன் ஆசைப்படி பார்த்தா குழந்தைத்தனம், அழகு, குறும்புத்தனம், சின்ன பிள்ளைத்தனம், படிப்பு, அறிவு எல்லாமே நீ எதிர்பார்த்த மாதிரி அவ இருந்தா ஏன் நீ அதுல திருப்தி அடையல? இந்த மனசு ஒரு குரங்கு மாதிரி, அது மரத்துக்கு மரம் தாவிக்கிட்டு தான் இருக்கும். ஒன்னை விட ஒண்ணு பெஸ்டா தான் நம்ம கண்ணுக்கு தெரியும். ஆனா அப்படி ஒரு மண்ணும் கிடையாது. மத்த மனுஷங்கிட்ட கேட்டு பாரு, தேன்மொழிய மாதிரி ஒரு குறும்புக்கார பொண்ணு இந்த உலகத்திலே கிடையாது. ஆனா நீ அதுல திருப்தி அடையலையே. இதே குறும்புத்தனம் தான் அந்த ராணி பண்ணான்னு அவ பின்னாடி போன. அப்புறம் என்னாச்சுதே? அவன் வில்லத்தனமா இருக்கா வில்லியா இருக்கான்னு சொல்லி வந்துட்டேன். இங்க பாரு, என்னத்தான் குழந்தைத்தனமோட ஒரு மனுஷன் இருக்கான்னு வச்சுக்க, எப்பேற்பட்ட மனுஷனுக்குள்ளே ஒரு மிருக குணம் இருக்கத்தான் செய்யும். குழந்தை மாதிரி பேசலாம், குழந்தை மாதிரி நடந்துக்கலாம். ஆனா அவளுக்குள்ளே ஒரு வில்லத்தனம் இருக்கும், அவளுக்குன்னு ஒரு மறுபக்கம் இருக்கதான் செய்யும். என்னத்தான் வில்லியா இருந்தாலும் என்னத்தான் வில்லத்தனம் பண்ணாலும் அவளுக்குள்ளே ஒரு ஓரத்துல அவகிட்ட இருக்க ஒரு நல்ல குணம் இருக்கதான் செய்யும்.
நாம தான் நல்லது எது கெட்டது எதுன்னு பிரிச்சு பார்த்து வாழ கத்துக்கணும். இங்க நூறு சதவீதம் எல்லாரும் எல்லா விஷயத்திலும் பர்ஃபெக்டா இருக்க முடியாது. அப்படி எதிர்பார்க்கறதே தப்புடா. அப்படி எதிர்பார்த்தோம்னா அப்படி கிடைக்கலன்னா அந்த வாழ்க்கை மேல நமக்கு ஒரு வெறுப்பு வரும். ஐயோ நான் நினைச்ச மாதிரி எனக்கு கிடைக்கலையே, ஐயோ நான் எதிர்பார்த்த மாதிரி எனக்கு வாழ்க்கை அமையலையே, நீ தினம் தினம் இருக்கிற வாழ்க்கையை நரகமாக்க வேண்டியதான். பரவாயில்ல, அந்த புள்ள வாழ்க்கையோட என் வாழ்க்கை பரவாயில்ல, அவளை விட என் வாழ்க்கை பரவாயில்ல, அங்கோ அந்த அவனை விட என் வாழ்க்கை பரவாயில்ல. இப்படி நினைக்கிறோம் தாண்டா ஓரளவுக்கு அது நல்லா வாழ முடியும். எவன் நல்லா வாழ முடியும் தெரியுமா? பொண்ணுத்துற மாதிரி நினைக்கிறவன், விக்கி மாதிரி நினைக்கிறவன், தருண மாதிரி நினைக்கிறவன். மதனா இருக்கட்டும் தினேசா இருக்கட்டும், இந்த குரங்கு தாவன மாதிரி தாவனானுங்க. அழகான பிள்ளைல கூட அவனுக்கு ஒழுங்கா வாழ முடியல. செம்பகாளி, மீனா, தமிழ் இவங்க விட விட பொறுப்புள்ள புள்ளும் அழகான புள்ளுங்களும் இந்த உலகத்துல இருந்த போதே அவ்வளவு கூட இவனுங்க வாழ முடியலையே. ஆனா அந்த விக்கி பொண்ணுத்திர எடுத்துக்க, பொண்ணுத்திர எடுத்துக்கடா. நீ வேண்டான்னு சொன்ன ஒரு பொண்ணு, இன்னொருத்த மூலம் பெத்த ஒரு புள்ளைக்கு தாயி. அவன் மனசுலயும் சரி அவன் முகத்திலயும் அது என்னைக்காவது நீ பாத்திருக்க? அவன் மனச பார்த்து காதலிக்கிறான்டா. நீ எதை பார்த்துடா நீ காதலிச்சிட்டு இருக்க? அவன் மனசுக்கு பிடிச்சவ தான் கூட இருந்தாலே தான் வாழ்க்கை சொர்க்கம்னு நினைக்கிறான். அப்பேற்பட்ட பையன் வாழ்க்கை தான்டா நல்லா இருக்கும். அவ கடந்த காலம் எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோம், என் கூட வாழ்ற வாழ்க்கை தான் எனக்கு வேணும் அப்படின்னு எவன் ஒருத்தன் நினைக்கிறானோ அந்த வாழ்க்கை தான்டா நல்லா இருக்கும். இப்பவும் சொல்றேன், உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா கையில கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழு. இந்த சமுதாயத்திலயும் சரி எங்கனாலும் அந்தஸ்து உயரும். நீ வயசானாலும் ஒரு தாயா உன்னை பாத்துக்கிடுவா, ஒரு பொறுப்புள்ள பிள்ளை. இங்க பாரு, அதை விட ஒரு குணம் உள்ள பொண்ணு. பெத்தவா என்னைக்கும் பிள்ளைக்கு நல்ல துணியை தான்டா ஏற்படுத்தி கொடுப்பா. திரும்பவும் சொல்றேன், இந்த மதனு தினேசெல்லாம் பண்ற தப்ப நீயும் பண்ணிடாதடா. அழகு ஒண்ணுமே இல்லடா, அழகுல ஒண்ணுமே இல்ல. டேய், இன்னும் பத்து வருஷம் போனா உன் முகம் எப்படி இருக்குன்னு உனக்கு தெரியுமாடா? கேவலம் இந்த பத்து வருஷம் சுகத்திலேடா நீ மொத்த மொத்த வாழ்க்கை வாழ்ந்துட போற. தள்ளாடுற வயசுல நம்ம கூட இருக்கிற துணை தாண்டா நமக்கு ரொம்ப முக்கியம். சொன்னா கேளு, நீ எங்க மறுபடியும் மறுபடியும் இந்த வாழ்க்கையை நீ இழந்துருவியோன்னு எனக்கு பயமா இருக்குடா. சொன்னா கேளு, கையில கல்யாணம் பண்ணிக்க, சந்தோஷமா இருடா. உனக்குன்னு ஒரு குழந்தை குட்டிகளை பெத்துக்க. டேய், தனியா போயாவது எங்கேயாவது வாழுடா. சொன்னா கேளு, ரெண்டு பேரும் நல்லா படிச்சிருக்கீங்க. உங்களுக்குன்னு ஒரு குழந்தை குட்டி வந்தாலும் அதை நல்ல சமுதாயத்தை நல்லபடியா வளர்க்க முடியும், நல்லா படிக்க வைக்க முடியும், நல்ல ஒரு இல்லற வாழ்க்கை இருக்கும்டா. கேவலம் அற்ப சுகத்துக்காக அற்ப ஆசைக்காக பின்னாடி வாழ வேண்டிய வாழ்க்கை நீ குருடாக்கிறாடா.
அம்மா.
டேய், மறுபடியும் சொல்றேன், நீ வழி தவறி போறதை என்னால பார்க்க முடியலடா. நீ முழிக்கிற மொழி, நீ எதுக்கு ஆசைப்படுறேன்னு புரிஞ்சிக்க முடியாத அறிவில்லாத அம்மா நான் இல்ல. உன் மனசுல நீ பிக்ஸ் பண்ணிட்ட, இப்படி பதினெட்டு வயசு இருபது வயசு புள்ளதான் இருக்கணும், அவ குறும்புத்தனம் பண்ணணும், அவ கூட வாழ்ற வாழ்க்கை தான் நமக்கு சுகமா இருக்கும் நீ நினைக்கிற. பெத்த தாய் இதோட கேவலமா பேச முடியாது. ஆனா அது வாழ்க்கையே இல்ல. சொன்னா கேளு, நீ யோசிக்கிறது கேவலமான சிந்தனைடா. முதல்ல அந்த கேவலமான சிந்தனையில இருந்து நீ முதல்ல வெளியில வா. துணைங்கிறது இன்பத்திலையும் துன்பத்திலையும் நமக்கு கூட இருக்கிறதுக்கு தான்டா. டேய், நீ நினைக்கிறது ஏதோ ஒரு நாள் எப்பவுமோ ஒரு நேரம் இருக்க போற சுகம்டா. நீ அதையும் இதையும் ஒன்ன கம்பேர் பண்ணி பாக்காத. இதை விட ஒரு பெத்த தாய் எந்த பிள்ளைக்கும் விளக்கம் கொடுத்திருக்க மாட்டா. திரும்ப சொல்றேன், கையில காயப்படுத்துற மாதிரி இந்த வீட்டுல நீ ஏதாவது வேலை பார்த்த உன்னை வெட்டி விட்டுற முதல்ல நானா தான் இருப்பேன்.
கையில எங்களுக்கு பிடிச்சிருக்கு. இந்த வீட்டுக்கு வரணும்னா அவ தான் வரணும். நான் என்னைக்குமே காதலுக்கு எதிரி இல்லை. ஆனா தப்பான முடிவெடுத்தா அதுக்கு மொத எதிரி நாதான். கையில இந்த வீட்டுல இருக்கணும்னா நீ கூட்டிட்டு வந்தியே அந்த பொண்ணு அனுப்பி வச்சிரு. போ.
நான் இதை இப்ப எப்படி சொல்லி புரிய வைப்பேன்? எனக்கு ஒரே குழப்பமா இருக்குது. ஆனந்தி, கப்பு எங்கடி? கிணத்துல கப்ப காணும். நான் குளிக்கணும், துண்டு சோப்பெல்லாம் எடுத்துட்டு வா.
ஆ சரிங்க.
எடி, அப்படியே கொஞ்சம் தண்ணி கொண்டு தண்ணி தாகமா இருக்கு.
ஆ சரிங்க.
முழுக தேய்க்கணும், வருவியா?
வர வர துண்டு எடுத்துட்டு வரேன்.
சில்லுன்னு இருக்கே, வெண்ணி போட சொல்லிருக்கலாமோ?
எங்க வெண்ணி போடட்டுமா?
மனசுலதான் நினைச்சேன், பார்த்தல. ஏய், நீ நினைக்கிற மாதிரி எல்லா ஆணும் பெண்ணும் நினைக்கிறதான். ஆனா அப்படியே வேணும்னு காத்திருக்க பாரு, அதுதான் முட்டாள்தனம். ஒரு குடும்பம் கட்டப்படுறது ஒரு பொண்ணாலதான், ஆம்பளையால இல்ல. நாலு ஆம்பளைங்க ஒன்னா சேர்ந்து ஒரு வீட்டுல இருந்தாலும் அதுக்கு பேரு பேச்சுலர் ரூமு. அதே நாலு பொம்பளைங்க ஒரு இடத்துல தங்கி இருந்தாங்கன்னா அதுக்கு பேரு வீடு. ஒரு குடும்பம் கட்டப்படுறது ஒரு பொண்ணால. நமக்கு மனைவியாயி, நம்ம பிள்ளைக்கு தாயாயி, நம்மளையும் பிள்ளைங்களையும் கண்ணும் கருத்துமா பார்த்து ராப்பகலா தூக்கம் இல்லாம சோறு பொங்கி போட்டு நம்மளை குளிச்சாத்தி பறக்கி துணி துவைச்சு போட்டு பிள்ளைங்களை பார்த்து ஸ்கூலுக்கு அனுப்பி அந்த பிள்ளைங்களை கல்யாணம் பண்ணி கொடுத்து அந்த பிள்ளைங்களுக்கு பிறக்கிற பிற பேர்காலம் பார்த்து அந்த பிள்ளைங்களை வளர்த்து விட்டு இந்த மண்ணை விட்டு போறா பாரு, அவதான்டா பொம்பளை. நமக்கு அறுபது வயசு வரைக்கும் தான் வேலை. அவ சாகுற முத நொடி வரைக்கும் வேலை பார்த்துட்டு தான் போய் சேரணும். அப்பேற்பட்ட ஒரு பொண்ணு சிலுக்கு மாதிரி வேணும்னு எதிர்பார்க்கிற. டேய், அதுக்கு ஏகப்பட்ட இடம் இருக்குடா. வாழறதுக்கு தாய் மாதிரி இருக்க பொண்ணுதான் தேவை, சிலுக்கு மாதிரி இருக்க பொண்ணு இல்ல. எல்லாவனுக்கும் சிலுக்கு தேவைப்படும், அது எல்லா நேரமும் தேவைப்படாது. அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ தான். ஆனா மத்த நேரம் தாயோட முந்தாணி தாண்டா வேணும். அந்த தாய் மாதிரி இருக்கிற பொண்ணை தேடுவியா? எப்பவும் இருபத்தி நாலு நேரம் சிலுக்கு மாதிரி இருக்க பொண்ணு தான் வேணும்னு தேடிட்டு இருக்க. ஆவது பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே. நான் என்ன நிலைமையில இருந்தேன்னு உனக்கு நல்லா தெரியும். போதைக்கு அடிமையாகி எப்படி ஒரு நிலைமையில இருந்தேன்னு நல்லா தெரியும். ஏன் ஆனந்திய கரம் பிடிக்கிற வரைக்கும் நான் போதைக்கு அடிமையா தான் இருந்தேன். என்னையும் மனுஷனாக்கி எனக்கு ஒரு புள்ளையும் கொடுத்து அப்பாங்க அந்தஸ்தை எனக்கு கொடுத்து இந்த சமுதாயத்துல உயர்ந்த இடத்துல வச்சிருக்கா. அது ஒரு பொண்ணால மட்டும்தான்டா முடியும். கூட நம்ம கூட எத்தனை ஆம்பளைங்க இருந்தாலும் அது முடியாது. தாய் ஸ்தானத்துல இருந்து அவ எனக்கு பார்த்ததுனாலதான் அந்த போதை பழக்கத்துல இருந்து நான் வெளியில வந்தேன். தாய் மாதிரி கையில் இருக்கா, உன்னை நிச்சயமா தாய் ஸ்தானத்துல இருந்து பாத்துக்கிடுவா. புரிஞ்சு நடந்துக்கடா. சில பேரை திருத்தலாம், சில பேரை. ஆனந்திமா, யாராவது வா.
இருங்க, உங்களுக்கு தான் சீயக்கா கலக்கிக்கிட்டு இருக்கேன். அங்க வச்சு கலக்குனா உங்க கண்ணுல விழுந்துரும். அதான் இங்க வச்சு கலக்கிட்டு இருக்கேன், வாரேன்.
ஒரு சீயக்கத்தூள் கூட என் கண்ணை விழுந்துடக்கூடாதுன்னு பொத்தி பொத்தி பாக்குறேன். வளர்ந்ததுக்கு அப்புறமும் நான் குழந்தையா இருக்கேன் அவளுக்கு. ஒரு பெத்த தாய் கூட கொஞ்ச நாளைக்கு தான் நம்மளை சுமப்பா. ஆனா சாகுற வரைக்கும் நெஞ்சிலையும் தோலையும் சுமக்கிறவா கெட்டவ மட்டும்தான்.
ஐயையோ, நான் இதுக்கு தான் இங்க வச்சு சீயக்க கலக்க கூடாதுன்னு அங்க வச்சு கலக்கினேன் அப்படின்னு உங்க கண்ணுல விழுந்துட்டா? ஐயோ, என்னெல்லாம் என்ன சொல்ல, எனக்கு அறிவே பத்தாதுங்க. ஐயையோ, கண்ணு கறிக்குதா? இருங்க, நான் வெண்ணி போட்டு வச்சிருக்கேன், அதை வச்சு ஒத்தனை கொடுத்தா வெளியில வந்துடும். சரியா? ஐயோ, இந்த மனுஷனுக்கு கண்ணு கலங்குதே. என்னங்க
ஏன்டி
உங்க கண்ணு கலங்குது?
இங்க வா. கண் கலங்குனது எனக்கு இந்த தெய்வம் கொடுத்த என் பொண்டாட்டிய நினைச்சேன்.
சப்பா, நான் கூட கண்ணு சீயக்கப்பட்டுட்டா நினைச்சு ரொம்ப பயந்துட்டேன்.
என் அன்பு பொண்டாட்டிய. I love you D. நீ என் வாழ்க்கையில வரலன்னா என் வாழ்க்கை எங்கேயோ எப்படியோ போயிருக்கும்.
என்ன பேசுறீங்க? நானே உங்க கண்ணுல இருந்து கண்ணீர் வந்து நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருக்கேன்.
எனக்காக கவலைப்படுறதுக்கு நீ இருக்கலடி. ம்,
ம், நான் இருப்பேன். உங்களுக்கு கவலையே வராம பாத்துக்குவேன்.
அந்த தெய்வம் ரொம்ப நல்லவரடி. ஏதோ ஒரு வழியில சில விஷயங்கள் நம்ம கிட்ட இருந்து பறிக்கப்பட்டாலும் அதுக்கெல்லாம் வட்டி முதலுமா சேர்த்து ஒரு உறவு மூலமா அதை நமக்கு திருப்பி கொடுத்துருவாரு. அப்படிதான் என் வாழ்க்கையில நீயும் தாயா தாரமா ரெண்டுமா இருக்கியடி. எப்பவும் என்னையே நெஞ்சில சுமந்துக்கிட்டு, எப்பவும் என் நிழலையே அக்கறை வச்சுக்கிட்டு, எப்பவும் எனக்காகவே வாழ்றியே. உனக்காக நான் என்னடி பண்ணுனேன்?
என்ன பண்ணல? ம், விக்கி பொண்டாட்டிங்கிற அந்தஸ்து கொடுத்துருக்கீங்க, அம்மாங்கிற ஸ்தானத்தை கொடுத்துருக்கீங்க, இந்த வீட்டுல மருமகங்கிற ஸ்தானத்தை கொடுத்துருக்கீங்க. இதுக்கு மேல என்ன வேணும்? அதை விட உங்க நெஞ்சில என்ன சுமந்துட்டு இருக்கீங்களே, இதுக்கு மேல என்ன வேணும்? ஒரு யோக்கியமா வளர்க்கப்பட்டவன் நெஞ்சில ஒரு பொண்ணை சுமக்கிறது பெரிய விஷயம் இல்லை. ஆனா தப்பான வழியில இருந்து ஆனாலும் என்ன நெஞ்சில சுமந்ததுக்கு அப்புறம் எல்லாத்தையும் விட்டுட்டு என்னை மட்டும் நெஞ்சில சுமந்துக்கிட்டு இருக்கீங்களே, அதுதான் பெரிய விஷயம்.
இந்த கெட்டவன நல்லவன மாத்தினவன் நீ தானே?
என் மேல நீங்க வச்ச காதல் தான் உங்களை நல்லவனா மாத்துச்சுது. எங்க நம்ம மனைவி நம்மளை விட்டு போயிருவாளோ அப்படிங்கிற ஒரு காதல் தான் உங்களை மாத்துச்சுது, நான் இல்லை.
அது என்னமோ உண்மைதான். உன்ன மாதிரி ஒரு குணவதி என்னை விட்டு போயிடுவானுங்கிற பயத்துல தான் நான் வெளியில வந்தேன். ஆனா அந்த குணத்துக்கு சொந்தக்காரி நீ தானே? I love you, I love you.
ஏழு ஜென்ம பந்தம் மனைவி என்பது, இதில் நீ வேறு நான் வேறு யார் சொன்னது?